Hello viewers, welcome to serial neram. இன்றைக்கி நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்றைக்கி நடந்த பார்ட் த்ரீயை பார்க்க போகிறோம். பார்ட் த்ரீயில் வந்து போன ஆசிரமத்தை காமிக்கிறாங்க. அந்த காம உள்ள கார்த்திகோட கட்டை பிரிக்கிறதுக்காக டாக்டர் வெற்றிவேலன், அப்புறம் மலர் சிஸ்டர், அப்புறம் சரண்யா மேடம் எல்லா பேரும் இருக்காங்க. அப்போ வெற்றி வெற்றி சொல்கிறாரு, கார்த்திக் கண் கட்டை பிரிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அந்த ராதா மேடம் வர வர கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்கிறாரு. டாக்டர் உடனே சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நான் போகணும் அப்படின்னு சொன்னோடனே வெற்றி சொல்கிறாரு கார்த்திகை பார்த்து, கார்த்திக் நம்ம டாக்டர் கண்கட்டை பிரிச்சுட்டு அவர் கிளம்பிட்டு அவருக்கு வேலை நிறையா இருக்குது, நம்ம இருந்து ராதா சிஸ்டரை பார்த்துட்டு வேணால் நம்ம போவோம், நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகிடாதீங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, டாக்டர் கண்ணு கட்டை பிரிக்கிறாங்க. கண் கட்டை பிரித்த உடனே அப்படியே கண்ணை கொஞ்சமாக பொறுமையாக த திறந்து பார்க்குறாரு. திறந்து வெற்றிவேலன் சார் மாதிரி தெரியுது, ஆனால் பட் தெரிய சரியாக தெரியல. அப்புறம் சரண்யா மேடம் மாதிரி தெரியுது, பட் க்ளீனாக தெரியல, கொஞ்சம் மங்கலாக தெரியுது அப்படின்னு சொன்னோடனே டாக்டர் சொல்கிறாரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கொஞ்சம் அவ அவசரப்படாமல் பொறுமையாக பாருங்கள், எல்லாம் தெரியும் அப்படி அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி பொறுமையாக க கார்த்திகை கார்த்திக் வந்து வெற்றிவேலனை பார்க்குறாரு. கரெக்டாக வெற்றிவேலன் சார் கரெக்டாக ப பார்வை தெரிஞ்சிருச்சு. சரண்யா மேடத்தை பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படியே எல்லா டாக்டர் எனக்கு நல்ல பார்வை தெரியுது அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகே கார்த்திக் நல்லபடியாக பண் கண் கண் பார்வை வந்துருச்சு. டாக்டர் சொல்கிறாரு, சரி நான் நான் கிளம்புற வெற்றி அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப thanks டாக்டர்னு சொன்னோடனே சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புனோடனே எங்கே ராதா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவங்க வந்துடுவாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது அணுக்குட்டி பாப்பா சொல்லுது, நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொன்னோடனே வாய்ஸை கேட்டு, டேய் அணுக்குட்டி செல்லம் வாடா வாடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு கூட்டி வச்சு கார்த்திக் வந்து மடியில் உட்கார வச்சு கொஞ்சுறாரு. அணுக்குட்டி நீ தானடா, ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே அடுத்து நெக்ஸ்ட்டு மண்டபத்தை காமிக்கிறாங்க. மண்டபத்தில் சுந்தரி ஏதோ ஃபோனை வச்சு ஏதோ டைப்பிங் பண்ணிட்டு சாட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஒரு ரெண்டு லேடிஸ் வராங்க. வந்தோடனே மேடம் வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சுந்தரி மேடம் கூப்பிட்டோன்னே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இந்த மாதிரி உங்களுக்கு மேக்கப் போடுறதுக்காக எங்கள் ரெண்டு பேர் தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே சுந்தரி மேடம் சொல்கிறாங்க, நான் தான் மேக்கப் எதுவும் வேணாம்னு சொல்லி சொல்லிட்டேனே, யார் உங்களை ஏற்பாடு பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே சுந்தரியுடைய மாமியார் வந்து இந்த மாதிரி நான் தாம்மா ஏற்பாடு பண்ணேன், சும்மா வீட்டு ஃபங்க்ஷன்னாக எல்லாமே பண்ணிக்கலாம், இது கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாம் யார் யாரோ எப்படி எப்படி வச்சு பண்ணணுமோ அவங்கள வச்சு அந்த மாதிரி தான்ப்பா வச்சு கூப்பிட்டு பண்ணணும், நீ பண்ணி நீ எதுவும் ஒர்க் பண்ணிக்கிற அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா சரி அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி சரி நான் கொஞ்சம் வேலை இருக்குப்பா, நீ நீ உங்களை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோடைய அத்தைகிட்ட சொல்லிவிட்டு நீ சுந்தரியை பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்புனோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க போன உடனே சுந்தரியோட அத்தை போன உடனே வெ வெற்றியோட அம்மா வெளியில் போனோடனே சுந்தரியோட அத்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த அம்மா தான் பார்க்குறதுக்கு ரொம்ப கோவக்கார மாதிரி இருக்காங்க, ஆனால் பட் ரொம்ப மனசு ரொம்ப இலக்கண மனசு, நல்ல மனசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி சுந்தரி வந்து அத்தை உங்களுக்கு வந்து உங்களுக்கு பெரிய கிஃப்ட் இருக்குது கல்யாணத்தில் அப்படின்னு. எனக்கு என்னம்மா கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னேன். ஆ கண்டிப்பாக இருக்குது, உங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் கிஃப்ட் இருக்குது. வழக்கமாக கல்யாண பொண்ணுக்கு கல்யாண மாப்பிள்ளைக்கு தான் எல்லாரும் கிஃப்ட்டு கொடுப்பாங்க, ஆனால் நான் உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு உங்களுக்கு நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கோம் கிஃப்ட்னா என்னம்மா கிஃப்ட் அப்படின்னு சொன்னால் ஒரு surprise அப்படின்னு சொன்னால், என்னம்மா surprise சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன். சர்ப்ரைஸை சர்ப்ரைஸாக பண்ணால் தான் அது சர்ப்ரைஸு. நீங்கள் உடனே கேட்டிங்கன்னா அதை எப்படி இது பண்ண முடியும்? அது கல்யாணம் அன்னைக்கு உங்களுக்கு surprise நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டென்ஷன் ஆகாமல் சரி ஓகே surprise பார்த்துக்கலாம் என்ன இதுன்னு அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஆனால் என்ன surprise கொடுப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னு தெரியல. இதோடய டுவெண்ட்டி சிக்ஸ் இல்லை நவம்பர் நவம்பரில் முடிஞ்ச Sundari serial முடிஞ்சிச்சு. இன்னும் அடுத்த டுவெண்ட்டி செவன் நவம்பரில் நடந்ததை நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண ஆல் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. Thank you so much. உங்கள்கிட்ட ஒரே ஒரு கமெண்ட்ஸு, இனிமேல் இனிமேல் இந்த Sundari சீரியலில் இன்னும் ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அடுத்த அன்னம் சீரியல் இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அன்னம் சீரியலுடைய ரிவ்யூ நான் இப்போ போடவா வேணாமா, இல்லை வேறு எந்த சீரியலுடைய ரிவ்யூ உங்களுக்கு வேணும் அப்படின்றது எனக்கு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அந்த சீரியலுடைய ரிவ்யூஸ் நான் போடுறேன். எப்படி நடக்குதுன்றது இதை விட இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டாக நான் க்ளீனாக சொல்லி சொல்கிறேன். இதில் எதுவும் குறைபாடுகள் எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you thank you so much for all subscribers. Thank you so much.